சவுதி அரேபியாவை பத்தி தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. சவுதி அரேபியால கிட்டத்தட்ட அரச குடும்பத்தினர் இருபதாயிரம் பேர் இருக்காங்க. அந்த இருபதாயிரம் பேர்த்துல வெறும் ரெண்டாயிரம் பேர் மட்டும்தான் செல்வச் செழிப்புடன் இருக்கின்ற அரச குடும்பத்தினர். இப்ப இருக்கிற கிங் வந்து கிங் சல்மான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டுல தான் இந்த சவுதி அரேபியா அப்படிங்கிற ஒரு நாடு உருவாக்கப்படுகிறது. அதை உருவாக்கியவர் யார் அப்படின்னா அப்துல் அசீஸ் அல்லது இபின் சவுத். இவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இந்த சவுதி அரேபியா அப்படிங்கிற ஒரு நாட்டை பல மாகாணங்களை இணைத்து ஒரு உருவாக்கினார். அதற்கு பின்னாடி பல கிங்ஸ் வந்தாங்க. King Abdullah, King Fahd, King Faisal. தற்பொழுது இருக்கின்ற அரசர் யார் என்று சொன்னால் மொனார்க் கிங் கிங் சல்மான். இவருக்கு வயசு எண்பத்தி ஒன்பதாவது. இவர் இந்த ஃபவுண்டர் அப்துல் அசீஸ் இவர்களுடைய இருபத்தி ஐந்தாவது மகன் தான் தற்போதைய சவுதியினுடைய அரசர். இவருடைய மகன் தான் கிரவுன் பிரின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இளவரசர், பட்டம் சூட்டப்பட்ட இளவரசர், அதான் கிரவுன் பிரின்ஸ். இந்த கிங் சல்மானுக்கு பின்னாடி வரக்கூடியவர் தான் முகமது பின் சல்மான், எம்பிஎஸ் அப்படின்னு அவர் வந்து செல்லமா கூப்பிடுவாங்க அந்த மூன்று இடத்துல, முகமது பின் சல்மான். இவர் வந்து தான் பல்வேறு சீர்திருத்தங்களை வந்து சவுதி அரேபியா கொண்டு வந்தாரு. பெண்கள் கார் ஓட்ட முடியும், பெண்கள் வந்து பொது வழியில வரலாம், இப்படி பல்வேறு சீர்திருத்தங்களை வந்து கொண்டு வந்தாரு. அதே சமயத்தில் பல்வேறு கான்ட்ரவர்சியும் வந்துச்சு. துருக்கியில போயிட்டு அங்கிற சவுதியனுடைய எம்பசில கசோகி அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்டை வந்து கொன்னு எரிச்சு அப்படியே ரசாயனமா மாத்தி சாக்கடையில ஊத்திட்டதாக சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வந்துச்சு. இதனால ஜோ பைடன் வந்து சவுதி அரேபியாவுக்கு போகக்கூடாதுன்னு இருந்துட்டு கடைசியா போனாரு. இப்படி சவுதி அரேபியாவுடைய அரசு இருக்கின்றது. இந்த கிங் சல்மான் தான் உலகத்தினுடைய மூன்றாவது பணக்காரராக இருக்கக்கூடியவர். இப்போ நீங்க எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜூலை பத்தொன்பதாம் தேதி ஸ்லீப்பிங் பிரின்ஸ் இறந்து விட்டார் அப்படிங்கிறத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் செய்தித்தாள்லையும் வந்துச்சு. யார் அந்த ஸ்லீப்பிங் பிரின்ஸ்? இந்த சவுதி அரேபியாவுடைய ஃபவுண்டர் முகமது அசீஸ் அவருடைய கொள்ளு பேரன் முப்பத்தி ஆறு வயதில் இறந்து விட்டார். ஏன் அவரை வந்து ஸ்லீப்பிங் பிரின்ஸ் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து லண்டன்ல போய் பதினஞ்சு வருஷத்துல போய் படிச்சுட்டு இருந்தார். டூ தௌசண்ட் ஃபைவ்ல போய் அங்க படிக்க ஆரம்பிச்சார். லண்டன்ல மிலிட்ரி ஸ்கூல்ல போய் படிச்சார். அப்ப படிக்கிறப்ப பதினஞ்சு வயசுல அவருக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி ஐந்துல வந்து ஒரு மிகப்பெரிய கார் விபத்து. அந்த கார் விபத்துல வந்து ஹெட் இன்ஜுரி நடக்குது. அந்த ஹெட் இன்ஜுரினால பிரெயின் ஹெமரேஜ் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. லண்டன்ல வந்து மிகப்பெரிய மருத்துவர்கள் எல்லாம் மருத்துவமனையெல்லாம் வந்து வச்சு பார்த்துட்டு மூளைச்சாவு ஏற்பட்டுருச்சு, நாங்க ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி வென்டிலேட்டர் எடுக்கவா அப்படின்னு கேட்ட உடனே இந்த ஸ்லீப்பிங் பிரின்ஸ் அவருடைய தந்தை கலீத் பின் தலால் அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய மகன் அவர் மீது பொருத்தி இருக்கின்ற அந்த சுவாச கருவி வென்டிலேட்டர் எடுக்கப்படக்கூடாது, இறைவன் தான் ஒரு மனிதனுடைய பிறப்பையும் இறப்பையும் தீர்மானிக்கின்றார். எனவே நான் வந்து சவுதி அரேபியாவுக்கு எடுத்துட்டு போயிட்டு என்னுடைய பையனை நான் வந்து அங்க மருத்துவமனையில வச்சு கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பையனை கூட்டிட்டு போயிடுறாரு வென்டிலேட்டரோட. இந்த ஸ்லீப்பிங் பிரின்ஸுடைய பெயர் என்னவென்றால் அல் வலீத் பின் கல்பின். இவர் வந்து சவுதி அரேபியாவில் ஒரு பெரிய அரண்மனையில எல்லா வசதிகளோடவும் ஒரு வென்டிலேட்டர் வச்சு பல நாடுகளிலிருந்து மருத்துவர்களை வரவழைத்து மருத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க அப்பா வந்து கலித் பின் தலால் தினந்தோறும் ஐந்து முறை பையனுடைய அருகிலேயே உட்கார்ந்து கொண்டு ஐந்து முறையும் தொழுகை செய்கின்றார். இறைவனை வேண்டிக் கொள்கிறார், எப்படியாவது என்னுடைய மகன் உயிர் பெற்று மீண்டும் எழுந்து நடப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில செஞ்சுட்டே இருந்தாரு. ஒரு சில நாட்கள்ல வந்து கை அசைவு வந்துச்சு. அப்படி கை அசைக்கிறதே வந்து ஒரு பெரிய செய்தியாக அந்த ரியாத் மற்றும் சவுதி அரேபியா இந்த பக்கத்து நாடுகளுக்கெல்லாம் பரவியது. அப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இது பார்க்கப்பட்டது. இதுல ஏன் இந்த தந்தை தலால் தன்னுடைய மகனை இருபது வருடங்களுக்கு மேல் அந்த கோமா கண்டிஷன்லேயே வைத்து பார்த்து கொண்டார் என்று சொன்னால், இந்த உயிர் இறைவனால் கொடுக்கப்பட்டது. இறைவன் எப்பொழுது விரும்புகின்றானோ அப்பொழுதுதான் எடுத்துக்கொள்ள முடியும். அதுவரை இவன் சுவாச கருவியில் தான் இருக்க வேண்டும். அந்த இறைவனுக்கு நான் விடுக்கின்ற கோரிக்கையின் மூலமாக ஏதாவது அதிசயம் நிகழ்ந்து என்னுடைய மகன் உயிர் பிழைப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, தி ஃபெய்த் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறதான் இந்த ஸ்லீப்பிங் பிரின்ஸ் இருந்து கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த சம்பவத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, ஃபெய்த் ஆஃப் லைஃப், வாழ்க்கையின் மீது நம்பிக்கை வை. அது நடக்கும், நடக்காமலும் போகலாம், இருந்தாலும் நம்பிக்கையோடு நாம் வாழ்க்கையை நகர்த்த வேண்டும் என்பதுதான் இந்த தூங்கும் இளவரசர் அல்லது ஸ்லீப்பிங் பிரின்ஸ் அவர்களுடைய கதை. இருபது வருடமும் அப்பா வந்து பக்கத்திலே இருந்தாரு. அம்மா வந்து அவர்களும் தினமும் வந்து தொழுகை நடத்தி ஆண்டவனிடம் வேண்டிக் கொண்டார்கள். இருந்தாலும் அவருடைய உயிரை காப்பாற்ற முடியவில்லை. இவர்களுக்கு சொத்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு சொத்து உள்ளது. லண்டன்ல மிகப்பெரிய வீடு மற்றும் பல்வேறு யூரோப்பிய நாடுகள், பல்வேறு இஸ்லாமிய நாடுகள், இங்கு எல்லாமே வந்து மிகப்பெரிய அரண்மனை. இப்படியெல்லாம் இருந்தும் இவருடைய உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்பது அவருடைய தந்தைக்கு வருத்தம். இருந்தாலும் தந்தையினுடைய பாசம்தான் இங்கே தெரிகின்றது. இதிலிருந்து வாழ்க்கையினுடைய அர்த்தம் மக்களுக்கு புலப்படுகின்றது. வாழ்க்கை என்பது ஒரு நம்பிக்கை. இப்ப இருக்கிற அந்த Mohammed bin Salman crown prince அவரும் இந்த ஸ்லீப்பிங் பிரின்ஸும் கசின்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அப்துல் அசீஸினுடைய பேரன் தான் Mohammed bin Salman crown prince. Abdul Aziz அவர்களுடைய கொள்ளு பேரன் தான் இந்த ஸ்லீப்பிங் பிரின்ஸ். இருந்தாலும் ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி மொத்தம் இருபதாயிரம் பேர் இந்த அரச குடும்பத்தினர் இருக்கின்றார்கள். அப்படி மிகப்பெரிய ஒரு டவுன்ஷிப் மாதிரி அந்த அரச குடும்பத்தினர் இருக்கின்ற நிலையில், பணம் கொளிக்கின்ற ஒரு நிலையிலும் மகனினுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று பல கோடிகளை செலவு செய்து தினமும் தன்னுடைய மகனுடனே இருந்த அந்த தந்தையை பாராட்ட வேண்டும். எனவே வாழ்க்கையை நாம் நம்பிக்கையோடு எதிர்கொள்வோம். அது எது நடந்தாலும் நடக்கட்டும் என்ற எண்ணத்துடன் அப்பொழுதுதான் நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். Sleeping prince Al Waleed கல்பின் அல்பின் இவர் வந்து பதினைந்து வயதில் ஒரு மிகப்பெரிய விபத்துக்குள்ளானார். இருபது வருடங்கள் கோமா கண்டிஷன்ல இருந்து அவருடைய உயிர் பிரிந்தது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது வாழ்க்கையில் எப்பொழுது எது நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. எனவே நாம் நிகழ்காலத்தில் வாழ வேண்டும். லிவ் அட் பிரசன்ட் என்று சொல்கின்றார்கள். நம்ம இந்த தருணத்தில் இருப்பதுதான் நிச்சயம். அடுத்த தருணத்தில் என்ன நடக்கிறது என்பது தெரியவில்லை. எனவே வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த தருணத்தில், இத்தருணம், இக்கணமே மிகப்பெரிய ஒரு தருணம். அதுதான் வாழ்க்கை என்ற ஒரு நிலையில் இருந்தால் நாம் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை.